இப்ப உங்களோட தௌஹீதுடைய பயணம் ஆரம்பத்தை நீங்க சொன்னீங்க, அதன் பிறகு ஒரு இயக்கமாக நீங்க செயல்படலாம் என்று முடிவெடுத்தது முடிவெடுத்தது எப்போது?
அதாவது தௌஹீதுடைய பயணம் இப்படி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு கடந்து போகுது. அப்ப இக்ரா என்ற அமைப்பில் ஆரம்பிக்கிறோம். இக்ரா என்ற அமைப்பு ஆரம்பிச்சு அதை செயல்பட்டு கொண்டு வரும்பொழுது இஸ்லாமிக் தாவா சென்டர் என்று இருக்கக்கூடிய அந்த மல்லிகாராம் என்ற இடம் கொஞ்சம் கட்டப்படுது, ஓரளவு டெவலப்மெண்ட் நடக்குது, ஒரு ஃப்ளோர் மாதிரி டெவலப்மெண்ட் நடக்குது. இப்படி இருக்கிற நேரத்துல அறிஞர் பிஜே வந்து இலங்கைக்கு அழைச்சி வரணும் என்று ஒரு மசூரா நடக்குது. அந்த குழுவுல டாக்டர் ரைசுதீன் தான் தலைவராக இருந்தார், ஹெர்பல் மெடிசின் டாக்டர் ரைசுதீன். அப்ப நாங்க இந்த இக்ரா என்ற ஒரு அமைப்பும் வச்சிருக்கிறதுனால அதுலேயும் ஒரு ஒருவராக நானும் அதுல கலந்து கொள்றேன். சராஃப்தீன் என்றவரும் இருக்கிறார். இந்த மல்லிகாராம பள்ளிவாசலோட தொடர்பு பட்டவங்க அந்த குழுல வந்து இயங்குறோம். இது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடக்குது. நடந்து அந்த அறிஞர் பிஜே அவர்களை இலங்கையில வரவழைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், அவரோட தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்துறது மேல்மட்டத்தில் உள்ள நம்ம சீனியரா இருக்கக்கூடியவங்க செய்யறாங்க. சகோதரர் அல்தாஃப் அவர்களும் அதுல முக்கியமான பங்கு வகித்தார். அஸ்வான் அல்தாஃப் என்று ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களும் முக்கியமான பங்கு வகிச்சாங்க. சகோதரர் அஸ்கர் அலி, வஸ்னி எல்லா சகோதரர் வஸ்னி எல்லாம் சேர்த்து இந்த குழு. அப்ப இந்த குழுவுல இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வருது. சுனாமி வந்தோடனே நாங்க என்ன பண்றோம்டா, அப்ப இந்த டீம் தானே ஒர்க் பண்ணுது, இந்த டீமே சேர்ந்து சுனாமி நிவாரண பணி செய்யறதுக்காக நாங்க ஆரம்பிக்கிறோம். அப்ப சுனாமி நிவாரண பணியை நான் உடனே அறிவி பள்ளிவாசலை மல்லிக்காரம் தௌவா சென்டர்லையும் அறிவித்தலை கொடுத்து சகோதரர் அல்தாஃப் அஸ்வான் அவர்களோட சேர்ந்து திமட்டக்கூட ஒரு ஏரியாவுக்கு போய் வசூல் பண்ணி கொண்டு கலெக்ஷன் பண்ணி கொம்பனி தெருல நான் என்னுடைய நண்பர்கள் அனாஸ் என்ற நண்பரோட சேர்ந்து வசூல்களை பண்ணி பள்ளிவாசலுக்கு கொண்டாந்து இன்னும் பல சகோதரர்கள் அவங்களால முடியுமான ஆடைகள் மெடிசின் எல்லாத்தையும் கொண்டாந்து சேர்த்தோன்னே நிறைய நிவாரண பொருட்கள் பள்ளிவாசல்ல குமியுது. அதே நேரத்துல பெரிய ஒரு டீமும் வந்து சேர்றாங்க இந்த நிவாரண பணியில. ஒரு இருபத்தெட்டு முப்பது பேர் சேர்றாங்க. சேர்ற நேரத்துல நான் என் கைப்பட எழுதுறேன் ஒரு ஒயிட் போர்ட்ல கொழும்பு தௌஹீத் ஜமாத். சேர்றவங்களுக்கு ஒரு பேர் போடணும் தானே, கொழும்பு தௌஹீத் ஜமாத். அதுல ஷார்ட் அப்ரிவியேஷன் வந்து CTJ தான், கொழும்பு தௌஹீத், கொழும்பு தௌஹீத் ஜமாத், கொழும்பு தௌஹீத் ஜமாத் என்று சொல்லி ஒரு போர்ட்ல போட்டு நிவாரணம் என்னென்ன பொருட்கள் வருதுன்றதெல்லாம் நோட் பண்ணி இப்ப நான் தான் அந்த இடத்துல இருந்து அதை ஆர்கனைஸ் பண்றேன்.
சிடி.
அப்ப எல்லாரும் நாங்களும் கொஞ்சம் துடினமா வேலை செய்வோமா இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இந்த பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு வயசுன்றது ஒரு துடினமான வயசா இருந்துச்சு. அப்ப அந்த வேலையில் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது நிவாரண பணிகள் இலங்கை பூராவும் செஞ்சோம். ரெண்டாயிரத்தி அஞ்சு பிப்ரவரி வர காட்டிலும் நிவாரண பணி செஞ்சோம். நல்ல திருப்திகரமான ஒரு நிவாரண பணியை செஞ்சு எல்லா சகோதரர்களும் சேர்ந்து திரும்ப இப்ப அந்த அறிஞர் பிஜே அழைக்கிற அந்த வேலை ஆர்கனைசிங் நடக்குது. அப்படி நடக்கும்போது மெசஞ்சர் ஸ்ட்ரீட் கொழும்பு பதினாலுல ஒரு சகோதரருடைய கடையில ஒரு மசூரா நடக்குது. அறிஞர் பிஜே அவர்களோட தொடர்பு படுத்தி வைக்கிறதுக்கு போன் பேசுறாங்க.
பேசும்போது அவர் கேட்கிறார், நீங்க யாரு குழு, என்னை அழைக்கிறீங்களே நீங்க யாரு? அப்ப அவரு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஆரம்பிச்சு அறிவிச்சிருந்தாரு, வெளிநாட்டு நிதி நிறுவனங்களுடன் நான் தொடர்பு பட மாட்டேன், அவங்களோட அனுசரணை நான் தாவாக்கு வரமாட்டேன் எல்லாம் ஒரு அறிவித்தல் இருந்துச்சு. அப்ப அந்த அறிவித்தல் அவர் கன்ஃபார்ம் பண்றதுக்காக கேட்கிறார், நீங்க யாரு குழு, நிறுவனக்காரர்களா? இலங்கையில நிறைய நிறுவனம் இருந்துச்சு, நிறுவனக்காரர்களான்னு கேட்கிறாரு. நாங்க சொல்ல இல்ல, நாங்க நிறுவனங்களால் பாதிக்கப்பட்டவங்க, நிறுவனங்கள்ட அந்த செயற்பாடுகள் இலங்கை தாவா களத்துக்கு போதிய அந்த தாவாக்கான போதிய ஊக்குவிப்பு வரல, வேற வேற சமூக பணி செய்யறாங்க, தாவாக்கான ஊக்குவிப்பு போதாது, எனவே வந்து நாங்க தாவா பணி செய்யறதுக்கு ஒரு குழுவா இயங்குறோம் என்று சொல்லி பேசும்பொழுது அவர் கேட்கிறார், பேர் என்ன, உங்களை அடையாளப்படுத்துற பேர் என்ன? இப்ப நாங்க ஏற்கனவே கொழும்பு தௌஹீத் ஜமாத் என்று சொன்னா கொழும்பு தௌஹீத் ஜமாத் என்று சொல்றோம். சொல்லும் போது அறிஞர் சொல்றாரு, நீங்க கொழும்புண்டா ஒரு பகுதியை குறிக்கிற மாதிரி இருக்குது. இப்ப நாங்க என்ன யோசிக்கிறோம், அவங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இருக்குது, இந்தியா தௌஹீத் ஜமாத் இல்ல, நாங்களும் கொழும்பு சகோதரர்கள் தானே, இந்த கொழும்பு தௌஹீத் ஜமாத் வச்சுக்கொண்டோம். நீங்க ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் வைங்க என்று அவர் தான் பேரை சொல்றார். அறிஞர் பிஜே தான், நீங்க கொழும்புண்டா ஒரு தனி பகுதி, மொத்த இலங்கையும் நீங்க கவர் பண்ணி தாவா பண்றதா இருந்தா ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் பேரை வைங்க. அதுல ஷார்ட் தான் எஸ்எல்டிஜே. இந்த எஸ்எல்டிஜே அதனால தான் நீங்க பாப்பீங்க, எஸ்எல்டிஜே என்ற அமைப்புக்கு நிர்வாகிகளை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடியே அறிஞர் பிஜே அவர்கள் இலங்கைக்கு வரார். ஆனா எஸ்எல்டிஜே என்ற அமைப்போட பேர்ல தான் அறிஞர் பிஜேட மொத்த நிகழ்ச்சி நடந்துக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாசம் அவர் வர்றார். மொத்த தாவா ஒரு கிட்டத்தட்ட ஒன்பது பத்து இடங்கள் இலங்கையில தாவா பண்றாரு. எல்லாத்துலயும் பாருங்க, இந்த மைக்குக்கு முன்னாடி எஸ்எல்டிஜேன்னு பேரு. ஆனா அறிஞர் பிஜே இலங்கைக்கு வந்துதான் இலங்கை சகோதரர்களோட டிஸ்கஷன் நடத்தி ஒரு கமிட்டியை தெரிவு செய்தார், தற்காலிகமான கமிட்டி. அதற்கு முன்னாடி நாங்க இருந்தோம் அறிஞர் பிஜே இலங்கைக்கு அழைப்பிப்பதற்கான ஒரு கூட்டம், அப்படிதான் இருந்தோம், வாலண்டியர்ஸா இருந்தோம். பிறகு அவர் என்ன செய்யறாரு, ஒரு பொடியாக, ஒரு மேனேஜ்மெண்ட் பொடியாக அதை தற்காலிகமா நியமித்து டவர் ஹால்ல வச்சுதான் அந்த நிர்வாக தெரிவு நடக்கும். ஒரு அவரோட ப்ரோக்ராமுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வர சொல்லி கொழும்புல உள்ள சகோதரர்கள் எல்லாத்தையும் வர வச்சு ஒரு நிர்வாக தெரிவை செஞ்சு அதுல வந்து தலைவராக சகோதரர் வஸ்மி அவர்கள் நியமிக்கப்படுறார். செயலாளராக ஜாயிண்ட் செக்ரட்டரி, இணை செயலாளர்களாக சகோதரர் சரஃப்தீன், எனக்கு அந்த தௌஹீத் அடிப்படையை சொல்லி தந்தவர், அவரும் நானும் ஜாயிண்ட் செக்ரட்டரிஸா செயல்படுறோம். பொருளாளராக சகோதரர் அஸ்வான் அவர்கள் தெரிவு செய்யப்படுறார். அப்ப அந்த மூணு பேர் அந்த சேர்ந்துதான் அந்த கமிட்டி உருவாக்கப்பட்டு இந்த கமிட்டி ஊடாக அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அறிஞர் பிஜே அவர்கள் எல்லா மேடைகளையும் எஸ்எல்டிஜே வந்திருக்குது, எஸ்எல்டிஜோட தொடர்பாக இனிமேல் தாவா பண்ணுங்கன்னு ப்ரொமோஷன் கொடுத்தாரு. மொத்த இலங்கையிலும் ப்ரொமோஷன் கொடுத்தாரு. இப்படித்தான் எஸ்எல்டிஜே ஆரம்பிச்சு.